வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோவில்பட்டி அருகே மதிமுக சார்பாக வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள லிங்கப்பட்டி கிராமத்தில் மதிமுக சார்பாக வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அருண்குமார் தலைமை வகித்தார். இதில் கோவில்பட்டி மத்திய செயலாளர் சரவணன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் மாரிசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் கேசவன் நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் ராணி செல்வி மற்றும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் RS Ramesh, மத்திய ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் ஜி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் நக்கீரன், பேச்சுராஜ், கஜேந்திரன், முத்துசெல்வன், TV Sivakumar, Jayachandran, LS Ganesan, Ramachandran, Tharasu Maharajan உள்ளிட்ட மதிமுகவைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.